Welcome to great Kirikalan magic show.
நைட்ல சீக்கிரமா தூங்கலான்னு பார்த்தா இந்த இன்ஸ்டாகிராம் பக்கம் போனா இன்னொரு ரீல் இன்னொரு ரீல்னு பார்க்க தோணுதே தவிர போன வைக்க தோண மாட்டேங்குதே. ஒரு வேளை ரீல்ஸ் பைத்தியம் ஆயிட்டமோ, இல்ல இல்ல ரீல்ஸ் வியூவர்ஸா ஆயிட்டோன்னு நினைக்கிறேன். நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. ஒருவேளை நாம இருக்கிறனால தான் ஓவரா மழை பெய்யுதோ? இருக்கா இருக்கும். ஏன்னா நம்ம சேனல்ல போடுற போஸ்ட் அப்படி. ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தான், நண்பா உங்க போஸ்ட் எல்லாமே சிரிக்கவும் சிந்திக்க வைக்கிறதுன்னு. சிந்திக்கிட்டோம் சிந்திக்கிட்டோம், எல்லாரும் நல்லா இருந்தா சரி. ஆனா ஒரே டவுட்டு, இன்னொரு கமெண்ட்ல ஒருத்தன் முதல்ல சிரிக்கிறோம் அப்புறம் ஏன் சிரிச்சவங்க சிந்திக்கிறோம்னு போட்டிருக்கான். என்ன சொல்ல வரான்? வாழ்த்துறானா காரி துப்புறானா? எல்லாம் முத்துன கையா வாங்கி வந்திருக்கா அவ மூஞ்சி மாதிரி. எவ்வளெல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்றது? என் உயிரை எடுக்கிறதுக்குமே வந்திருக்கா. இத நான் எப்ப சமைச்சு எப்ப ஆபீஸுக்கு போய் சரி பர்மிஷன் போடலான்னு பார்த்தா திங்கக்கிழமை காலையில மேனேஜருக்கு ஃபோன் பண்ணாலே எடுக்க மாட்டான். தீவு தான் சொல்ல போறாங்க, அவங்களா முடிவு பண்ணிக்கிறாங்க.
என்னங்க, நான் இப்ப எப்படி இருக்கேன்?
இது வேறயா? இதழ்களை மூடி இருக்கும் பொழுது அழகாக இருக்கிறாய்.
ஐயோ தேங்க்ஸுங்க.
என்ன பண்றது, வாயை மூடுன்றது இப்படி சொன்னாதான் கேக்குறேன். இன்னைக்கு சாம்பாரை வச்சிருக்கா, அது சாம்பார் மாதிரி இருக்காதுன்னு எனக்கும் தெரியும் அவளுக்கும் தெரியும். பேசாம இன்னைக்கு வேறதான் நான் எதுவும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிடுவோமா? எப்படி சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்துருவோம். அந்தவா இன்னும் எவ்வளவு கஷ்டங்களா தான் எனக்கு கொடுப்ப, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? மச்சான், நேற்று வரைக்கும் நல்லா சிரிச்சு முகத்தோட காலகாலம் இருந்த இன்னைக்கு என்ன உடஞ்சி போன மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க? அதுவா மச்சான், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணை பார்த்தேன், ரொம்ப புடிச்சு போச்சு மச்சான். இவன்ட்டு எப்படியாவது பேசி அவன்ட்டு நம்பரை கொடுத்தேன். கொடுத்து மெசேஜ் பண்ணுன்னு சொன்னேன். மெசேஜ் பண்ணுனாரா இல்லையா? பண்ணுனா மச்சான். அங்க இருந்து கல்யாண பத்திரிக்கை தான் வந்துச்சு. கல்யாணத்துக்கு வந்துருங்க அண்ணா. அடுத்தும் இடத்துல பட்டா போட பார்த்துருக்க. ஐயோ ஐயோ, சிரிக்காத மச்சான், ரொம்ப ஃபீலிங்ல இருக்க. வாழ்க்கையில போக போக எல்லாம் சரியாயிரும்னு சொல்றாங்க. ஆனா எம்புட்டு தூரம் போனாலும் நம்ம வாழ்க்கை சரியாகாது போலயே.
சொந்தக்காரங்க முன்னாடி சூரிய வம்சம் சரத்குமார் மாதிரி சம்பாதிச்சு ஜெயிச்சு காட்டலான்னு பார்த்தா இந்த தேவயானிய இன்னும் காணாமே ம்? யாராவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்கப்பா. என்ன மாதிரி நல்ல பையன் எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டான். அதனால எனக்கே தெரியாம யாராவது என்ன லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உடனே சொல்லிடுங்க. நான் ஒன்றும் தப்பா நினைச்சுக்க மாட்டேன். லேட் பண்ணீங்கன்னா அப்புறம் வேற யாராவது என்ன கரெக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.